ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். ஹாய் அங்கிள், வாங்க வணக்கம் அங்கிள். காஃபி குடிச்சிங்களா அங்கிள்? கேட்கணும், கேட்டாச்சுன்னா அவங்க வந்து விடுவாங்க. இல்லை ஒன்றும் கேட்குறது இல்லை. கேட்டு இப்படி எனக்கு தாங்க. ஹிந்தி லாங்குவேஜ் ப்ளீஸ். தெரியாதுப்பா ஹிந்தி. தமிழில் பேசுங்க, ஹிந்தி தெரியாது எனக்கு. ஹிந்தி லாங்குவேஜ் தெரிஞ்சால் நான் எப்படியா இருப்பேன்? லைக் பண்ணிடுங்க, லைக் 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 பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Super beautiful my Tamil Nadu. Okay okay. Veeramani வாங்க வணக்கம். லைக் பண்ணிடுங்க. சாப்பிட்டீங்களா? குட் மார்னிங் எல்லாருக்கும். குட் மார்னிங் எல்லாருக்கும் good morning. I don't know Tamil தெரியும், எனக்கும் ஹிந்தி தெரியாது. No Hindi, only one Tamil. Like பண்ணிடுங்க. நம்மளுக்கு தெரிய தமிழை எல்லாம் அடிச்சு விட்டுற வேண்டியதான். ஸோ நமக்கு தெரியும் இங்கிலீஷை. லைக் பண்ணுங்க. யாருமே லைக் பண்ணலை. வீரமணி இருக்கீங்களா?
10 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணிடுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாருக்குமே குட் மார்னிங். இன்னைக்கு 9 பேர் இருக்கீங்க, யாரும் லைக் பண்ணலை. ஏன், என்ன ப்ராப்ளம்? லைக் பண்ணுங்கள். தங்கச்சிக்கு எல்லாம் ஒவ்வொரு லைக் பண்ணி விடுங்க. லெந்து வீடியோ எல்லாம் நிறைய அப்லோட்.